கோவையில் நேற்றிரவு பணம் கடத்தி வரப்பட்டதாக வந்த தகவலை அடுத்து பறிமுதல் செய்யப்பட்ட கண்டெய்னர் லாரியை தற்போது மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான தேர்தல் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் பிரசாந்திடம் கூடுதல் விவரங்களை பெறலாம். பிரசாந்த், லாரியில் நடத்தப்படுகிற அந்த சோதனை யாரெல்லாம் பண்றாங்க, அது குறித்த தகவலை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக கோபால், அதாவது நேற்று இரவு சரியாக ஒரு 12 மணி, 12:30 மணி அளவில் கோவை பாலக்காட்டிலிருந்து கோவைக்கு டீத்தூள் ஏற்றி சென்ற கண்டெய்னர் லாரியை பொதுமக்கள் வழிமறித்து இது கண்டெய்னரை நாங்கள் திறந்து பார்க்க வேண்டும், இதில் பணம் எதுவும் இருக்கிறதா என்பதெல்லாம் குறித்து அவர்கள் முற்றுகையிட்டு அந்த லாரியை மடக்கி பிடித்தனர். இந்த நிலையில நேற்று ஒரு மணி நேரமாக கிட்டத்தட்ட 1:30 மணியிலிருந்து 1:30 மணி வரையும் தொடர்ச்சியாக அந்த வாகனத்தை வழிமறித்து அந்த எங்கள் கண் முன்னாடியே இந்த கண்டெய்னர் லாரியை திறக்க வேண்டும் என்று கோஷம்லாம் எழுப்பி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்டோர் வழிமறிப்பு செய்தார்கள். இந்த நிலையில அந்த கண்டெய்னர் லாரியை நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு சிறு தடியடி நடத்திய பிறகும் அந்த கண்டெய்னர் லாரியை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உதவியோடு நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எடுத்து வந்தார்கள். தற்போது அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த கண்டெய்னர் லாரியை நேரடியாக பார்வையிட்டு வருகிறார். இதில் முழுவதுமாக நேற்று பணம் இருக்கப்பட்டு ஒரு வதந்தியை கிளப்பிய நபர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று அந்த கண்டெய்னர் லாரி ஓட்டி வந்த ஓட்டுநர் ஒருவர் அளித்த புகாரின் அடிப்படையில் தற்போது அந்த வழிமறிப்பு செய்த முகமது சாஜித் என்பவர் மீது மக்கள் நீதி மய்ய உறுப்பினராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டவராகவும் சொல்லப்படுகிறது, காவல்துறை தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அதாவது தாக்கியது மற்றும் அச்சுறுத்தியது மற்றும் வதந்தியை பரப்பியது உள்ளிட்ட பிரிவின் கீழ தொடர்ந்து அவர் மீது 3 பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது அவர் காவல்துறை பிடித்து விசாரித்து வருகிறார்கள். இந்த நிலையில தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து பார்வையிட்டு இதில் முழுவதுமாக இந்த கண்டெய்னர் முழுவதும் டீத்தூள் தான் இருக்கிறது, தேவையில்லாமல் வதந்திகள் பரவி இருக்கிறது என்பதையும் அவர் நேற்று தற்போது செய்தியாளர் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது போன்ற தேர்தல் நேரத்தில் இது போன்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ஏற்கனவே இதுபோன்ற 2.5 வருடங்களுக்கு முன்பாக இதுபோன்ற கோவையில் ஒரு கண்டெய்னர் லாரியில் பணம் ஏற்றி வந்தது. அது வங்கிக்கு எடுத்து செல்லப்பட்ட பணம் என்பதன் அடிப்படையில் கடந்த ஒரு வாரமாக பல்வேறு வதந்திகளுக்கும் பல்வேறு விவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த கண்டெய்னர் லாரி மீட்கப்பட்டிருந்தது. தற்போது இதுபோன்ற ஒரு கண்டெய்னர் லாரி நேற்று பிடிக்கப்பட்டதனால் பொதுமக்கள் ஒரு அச்சத்தினுடன் அதை பிடித்து வந்தார்கள். இந்த நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியர் சோதனை நடத்தி அது ஒன்றுமில்லை என்று தெரிய வந்ததை அடுத்து தற்போது அவர் அந்த கண்டெய்னர் லாரியை அனுப்பி வைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க.